முருங்கைக்கீரை தொக்கு செய்யறதுக்கு முருங்கைக்கீரையை உடச்சி நல்லா சுத்தம் பண்ணி உருவி அலசி எடுத்து வச்சுருக்கோம். தேவையான பொருள் நாலு வரமிளகா, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, பூண்டு ஒரு பத்து பல், மல்லி ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன். இதெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு சின்ன சைஸ் அளவு புளி இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். முருங்கைக்கீரை தொக்கு செய்ய ஒரு வாணலில் ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் நாலு வரமிளகாய் தான் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கணும். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கணும். ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். மிளகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். வறுபட்டதும் கட் க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணியை எடுத்துக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். இது நல்லா வதங்கிடுது பாருங்கள். இதை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும்.
மிக்சி ஜாரில் சேர்த்து கரைச்சி வடிகட்டி வச்ச புளி தண்ணியை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். மறுபடியும் வாணல் போட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்சதும் வடகம் போட்டு, வடகம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க கீரையை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து வதக்கி விட்டு ஸ்டவ் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துக்கணும். முருங்கைக்கீரை தொக்கு சூப்பராக ரெடியாக எடுத்து பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை தொக்கு கால்சியம் சத்து ரொம்ப இருக்குது. இதை செஞ்சு சாப்பிட்டோம்னா எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு கொடுக்கலாம். நாமளும் இந்த மாதிரி செஞ்சு வாரம் ஒரு முறை சாப்பிட்லாம். கீரையாக கடைஞ்சி சாப்பிட்றத விட இந்த மாதிரி தொக்கு செஞ்சு சாதத்தில், இட்லி தோசையில் தொட்டு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.